சிறகடிக்க ஆசை சீரியல்ல நம்ம மீனாவோட தம்பிக்கு பிறந்தநாள். அது மட்டும் இல்லாமல் அவனோட கையை உடஞ்சிருக்கும். இப்போ கை சரியான காரணத்தினால கோயிலில் கூழ் ஊற்றணும், அவன் கை சரியாயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா நேர்ச்சை பண்ணியிருப்பாங்க. இப்போ அதனால எல்லாரும் கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாவோட அம்மா வந்து நம்ம மீனாட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோயிலுக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வாங்க குடும்பத்தோட அப்படின்னு சொல்லாமல் மீனா கோயிலுக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனா வந்து அவங்க அம்மாட்ட கேட்காங்க, என்னம்மா கோயிலுக்கு வான்னு மட்டும் சொல்கிற, வாங்கன்னு சொல்லாமல் எதுக்கு இப்படி சொல்கிற, என்னாச்சு அப்படின்னு கேட்கவும், இல்லை சத்யா வந்து உன் புருஷன் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே, சத்யா எங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா பயங்கரமான கோவத்தில் சத்யாட்ட சண்டை போடுறாங்க. என்ன மாமா வரக்கூடாதுன்னு சொன்னியா, எதுக்கு அப்படின்னு சொல்லவும், இல்லை என் கையை அவர் உடைச்சார்ல, அவர் வரக்கூடாது, அவர் வந்தனாலே சண்டை தான் வரும், நீ அவர் வரணும்னு நினச்சிங்கனாலும் அவர் வந்தானாலும் நான் கோயிலில் இருக்கவே மாட்டேன், நீங்கள் கூழ் ஊற்றுங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் நகண்டு போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம மீனாவோட அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சத்யா உனக்காண்டி தாண்டா நேர்ச்சை பண்ணியிருக்கு, உனக்கு கை சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோயிலை வேண்டியது, இப்போ உனக்கு கை சரியாயிடுச்சு, அதே போல் கூழ் ஊற்ற வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நான் இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா எனக்காண்டி நீங்கள் கூழ் ஊற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முத்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறாங்க. இதை கேட்ட மீனாவுக்கு பயங்கரமாக கோவுது. என்னடா இது என் புருஷன் வரக்கூடாதுன்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அதுக்கு நம்ம சத்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன் புருஷன் வந்து கூழ் ஊற்றுற இடத்துக்குலாம் வரமாட்டாரு, அவர் வந்து சரக்கு அடிக்கிற இடமும் கஞ்சா ஊத்துற இடமும் அது மட்டும் இல்லாமல் கள்ளச்சாராய காய்க்கிற இடத்துக்கு தான் போவார், இந்த இடத்துக்குலாம் வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா மீனாவுக்கு பயங்கரமாக கோவுது. நம்ம சத்யாட்ட சண்டை போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சத்யா லாஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அக்கா நீ வரணும், கண்டிப்பாக நீ வரணும், நீ இருந்தால் மட்டும்தான் நான் கூழ் ஊத்துற இடத்துலயே நிற்பேன், கோயிலே நிற்பேன், இல்லைன்னா நிற்க மாட்டேன், அதே சமயத்தில் நீ மட்டும் வரணும், உன் புருஷன் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக சத்யா சொல்லிடுறான். இதை கேட்ட மீனா வந்து ரொம்பவே குழம்பி, என்னடா இது தம்பி வேற இப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணவும் செய்கிறாங்க. அதே சமயத்தில் தம்பியோட பிறந்தநாளுக்கு போகணும், கை சரியா இருக்கு, அவனுக்காண்டி கோயிலேருந்து கூழ் ஊற்றணும் அப்படின்னு நினைக்காங்க நம்ம மீனா. அது மட்டும் இல்லாமல் நம்ம மீனாவோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீனாட்ட தயவு செய்து உன் புருஷன்ட்ட சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மாப்பிள்ளையும் கூட்டு வந்தாலும் சரி தான், நீ ஒத்தையாட்டு வந்துரு தயவு செய்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் என்ன பண்றாங்க அப்படின்னா, வீட்டுக்கு வந்து நம்ம முத்துட்ட கேட்குறாங்க, என்னோட தம்பிக்கு பிறந்த நாள், கை வேற அவனுக்கு சரியாயிடுச்சு, அதனால கோயிலில் கூழ் ஊத்துறதா எங்க அம்மா வந்து நேர்ச்சை பண்ணியிருந்தாங்க, அதனால கோயிலில் கூழ் ஊற்ற போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். அதுக்கு நம்ம முத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுக்குள்ள கை சரியாயிடுச்சா, அப்ப நான் ஒழுங்கா உடைக்கலையே கையை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட மீனாவுக்கு கோவம், ஏங்க இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், இன்னும் வரைக்கும் உன் தம்பி திருந்தவே இல்லை, அந்த சிட்டி கூட தான் சேர்ந்துட்டு இருக்கான் சார், அவன் கூட சேராதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கான், தயவு செய்து அவனை வந்து சிட்டிக்கிட்ட இருந்து நவுண்டு இருக்க சொல்லு, இல்லைன்னா அவனுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், நம்ம மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை என் தம்பி வந்து படிக்கிற வரைக்கும் தான் அவன் கூட இருப்பான், படிச்சு முடிச்ச அவன் வேலை பார்த்துட்டு என் பாட்டுக்கு போயிருவான், அதனால நீங்க அவனை பத்தி யோசிக்காதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கூழ் ஊத்த போகவா அப்படின்னு சொல்லி நம்ம மீனா கேட்க, போகவான்னு கேட்குறியே என்னாச்சு, அப்ப என்னைய கூப்பிடலையா சத்யா அப்படிங்கும். மீனா வந்து முழிச்சிட்டே இருக்காங்க. ஆமா சத்யா கண்டிப்பா கூப்பிட்டுருக்க மாட்டேன், எனக்கே தெரியும், உங்க அம்மா என்ன சொன்னாங்க, உங்க அம்மா அப்ப நான் வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா, அப்ப எல்லாருமே என்னைய தவறா தான் நினைச்சுக்கிறாங்க இல்லையா, நான் நல்லதுக்கு சொன்னா எல்லாருமே கெட்டதா நினைச்சுக்கிறீங்க என்ன அப்படின்னு சொல்லி நம்ம முத்து வந்து ஃபீல் பண்ணவும் ஆரம்பிக்காங்க. நம்ம மீனாட்ட அதே சமயத்தை சண்டை போடுறாங்க. என்ன மதிக்காத இடத்துலையும் என்ன கூப்பிடாத இடத்துலையும் நீ போகக்கூடாது, போக மாட்டேன் நான் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மீனாட்ட என்ன சொல்றாங்கன்னா, கட் அண்ட் ரைட்டா நம்ம முத்து சொல்லிட்டாரு, நீ போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன அதனால நம்ம மீனா வந்து ரொம்பவே சோகமா இருக்காங்க.
வேலை செய்யவும் முடியல அவளுக்கு. தம்பி வந்து இப்படி வேற வா, வந்தாதான் நான் வந்து கூழ் ஊத்துற இடத்துல நிற்பேன், நீ வரணும் அப்படிங்கிற சொன்ன காரணத்தினால, ஒரு பக்கம்னா நம்ம முத்து போகக்கூடாதுன்னு சொன்னாலே ரெண்டு விஷயத்தையும் யோசிச்சுட்டு நம்ம மீனா மண்டையை பிச்சுட்டு இருக்காங்க. வேலையே செய்ய அவளுக்கு தோணல. அந்த சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னா ரோகிணி வராங்க. என்ன மீனா எதுக்கு ஒரு மாதிரி இருக்கீங்க, எதுவும் யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் நம்ம மீனா வந்து நடந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி என் சத்யாவுக்கு பிறந்த நாள், அது மட்டும் இல்லாம அவன் கை சரியாயிருக்கு, அதனால கோயில கூழ் ஊத்துறதை எங்க அம்மா நேர்ச்சை பண்ணியிருக்காங்க. கோயிலுக்கு போகணும்னு நினைச்சா இவர் வந்து போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட உடனே நம்ம ஸ்ருதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமா உங்க புருஷனுக்கும் உங்க தம்பிக்கும் ஆகாது இல்லையா, ஓ அதனால அப்படி சொல்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்ருதி என்ன சொல்றாங்க அப்படின்னா மீனாட்ட, அங்க ஒரு பக்கம் உங்க புருஷன், ஒரு பக்கம் உங்க தம்பி, தம்பிக்காண்டி நீங்க வேற யாரையும் விட்டு கொடுக்காதுங்க, தம்பி நமக்கு முக்கியம் தான். அது மட்டும் இல்லாம முத்துவுக்கு வந்து நீங்க அடிமை கிடையாது, வேலைக்காரியும் கிடையாது, உங்க இஷ்டம், உங்க தம்பி, நீங்க போகலாம், தாராளமா போங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்ருதி சொல்றாங்க. அந்த சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னா விஜயா வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி நம்ம விஜய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முத்து வெளியே போயிருக்காரு இல்லையா, முத்து வந்தோடனே மீனா வீட்டுல இல்ல, அவ கூழ் ஊத்துறதுக்கு போயிட்டா, உன் காதுல பூ சுத்திட்டு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி மாட்டி விட போறாங்க. முத்துவையும் மீனாவும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி விஜயா வந்து பயங்கரமா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா நம்ம மீனாவும் முத்துவும் சேர்ந்து அவார்டுலாம் வாங்கினாங்களா, சிறந்த ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு. அது விஜயாவுக்கும் சரி ரோஹிணி மனோஜுக்குலாம் சுத்தமா பிடிக்கல. இப்போ எப்படியாட்டும் இவங்க ரெண்டுத்தையும் பிரிச்சுட்டு இவங்களா நல்ல ஜோடி இப்படி சண்டை போட்டு இப்படி பிரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்க நல்லா ஜோடியாமா அப்படின்னு சொல்லி விஜயா மனோஜ் ரோஹிணி எல்லாம் சேர்ந்து நக்கல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.